الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم طوبى لهم وحسن مآب.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال نبينا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மை எல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் குறிப்பாக சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையை தொழுதுவிட்டு நன்மை எதிர்பார்த்தவர்களாக இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்றுள்ளவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, இறைவனுடைய மகத்தான அருளால் தொடர்ந்து முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக முஸ்லிம்களாக வாழ்ந்து மறைந்த உத்தம தோழர்களுடைய வரலாறுகளை அறிந்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரதியல்லான் அவர்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்ள இருக்கிறோம். யார் இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர்? யாரு? ஜுபைர் பின் அவ்வாம் அவர்களுடைய மகன். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஜுபைர் பின் அவ்வாம் அவருடைய மகனாராக இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர்கள் இருக்கிறாங்க. எப்படி ஜுபைர் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் நபிகளாருக்கு நெருங்கிய உறவாக இருக்கிறார்களோ, அதே போன்று இவர்களும் அவருடைய பிள்ளையாக இருப்பதனால் அல்லாஹுடைய தூதர் நபிகளாருக்கு நெருங்கிய உறவாக இருக்கிறார்கள். அஸ்மா பின் அபிபக்கர் ரதியல்லான் அவர்களுடைய பிள்ளையாக இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர்கள் இருக்கிறாங்க. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜுபைர் ரதியல்லாஹு அவர்கள் வழியாக ஏராளமான சொந்தத்திற்கு இவர்கள் உரியவராக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த ஜுபைர் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நபராக இருக்கக்கூடிய காரணத்தினால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றது போ சென்ற பிறகு முஸ்லீம்களுக்கு குழந்தை பெரு இல்லை, அவர்களுக்கு அவர்கள் சாபத்தை பெற்றுவிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்திகள் கிளம்பக்கூடிய சமயத்தில் சிறிது காலம் அங்கே எந்த விதமான பிள்ளைகளும் பிறக்காமல் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் முஸ்லீம்களிடத்தில் இவர் பிறந்தவுடனே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வரவேற்பு இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் பிறந்ததற்காக வேண்டி அங்கே இருந்தது. அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அவர்கள் உட்பட மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிலை இவருடைய பிறப்பின் காரணமாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு என்றால் இவருடைய தாயார் அஸ்மா பின் அபிபக்கர் அவர்கள் நிறைமாத கர்ப்பிணியாக மக்காவிலிருந்து இவர்களை சுமந்து கொண்டு வருகிறார்கள். இவர்கள் மதீனாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய கூஃபாவில் வைத்து தான் பிறக்கிறாங்க. அப்போ இது மிகப்பெரிய ஒரு சுப செய்தியாக, மிகப்பெரிய அளவிற்கு அவங்களுக்கு ஒரு நற்செய்தியாக அமைந்து விடுகிறது. யாரெல்லாம் முஸ்லிம்களுக்கு பிள்ளை பிறக்காது என்று சொன்னார்களோ அவருடைய வாயில் மண்ணை தூவக்கூடிய அளவிற்கு, அவர்கள் வாய் அடைத்து போகக்கூடிய அளவிற்கு அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாகத்தான் இது முஸ்லிம்களிடத்திலும் அல்லாஹுடைய தூதர் நபிகளாரிடத்திலும் பார்க்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. எங்கப்பா பிரச்சனை? என்னப்பா என்ன பிரச்சனை? சரி, அப்ப இந்த மாதிரியான நிகழ்வு அல்லாஹுடைய நபிகளாருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கத்திற்குரியவராக இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் இருக்கிறா இருக்கிறாங்க. ஆயிஷா ரதியல்லாஹு அவர்களோடு, ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹுடைய அக்கா மகன், அப்ப ஆயிஷா ரதியல்லாஹு அவங்க சின்னம்மா. அப்ப அந்த அடிப்படையில் அவர்களோடும் மிக நெருக்கத்திற்குரியவராக இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நெருக்கம் என்றால், ஒரு சமயத்தில் ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் தான தர்மங்கள் செய்வதில் அவங்க கூடுதலாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு சமயத்தில் தான தர்மம் செய்யும்போது நீ ரொம்ப தான தர்மம் செய்றீங்க இப்போ செய்கிறீங்க போலயே செய்றீங்க போலயே அப்படின்ற ஒரு பிரச்சனை ஏற்படுகிற பொழுது, அப்ப நீ என்ன தான தர்மம் செய்யறதை விட்டு தடுக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை எழுகிறது இவர்களுக்கும் அவர்களுக்கும். அதை சால்வ் பண்றதுக்காக வேண்டி பல சஹாபாக்களுடைய அந்த அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு சமாதானம் பேசுனாங்க அப்படிங்கிற வரலாறு எல்லாம் ஹதீஸ்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ரொம்ப ரொம்ப நெருக்கத்திற்குரியவர்களாக இருந்தாங்க. அந்த எந்த அளவுக்கு என்றால் மார்க்க ஈடுபாடும் கூட ஒரு சிறிய பிள்ளையாக தான் இருந்தாங்க. அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய பல போர்களில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அகழ் போர்க்களம் நடக்கக்கூடிய சமயத்துல எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பாக இவர்கள் நிற்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல தான் சுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் உளவு பார்ப்பதற்காக வேண்டி குறையிலா என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்திரத்துல போறாங்க. அப்படி போய் அங்க உளவு பார்த்துட்டு அங்கும் இங்குமாக வரக்கூடிய அந்த காட்சியெல்லாம் இவங்க நின்று பார்க்கறாங்க. எங்க வாப்பா அப்பப்போ அவங்க அங்கேயும் இங்குமா போயிட்டு வரீங்களே என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அப்படிங்கிற செய்தி நம்ம நேற்றே பார்த்தோம். அப்ப அந்த அளவுக்கு அந்த நேரத்துல ஒரு சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய சமயத்திலேயே மார்க்கத்தில் ஈடுபாடு மிக்கவராக, மார்க்க விஷயங்களில் அதிகம் ஈடுபாடு கொண்டவராகவும் இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய மௌத்துக்கு பிறகு அபூபக்கருடைய ஆட்சி, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல ஒரு பெரிய அளவுக்குண்டான ஒரு பிரச்சனை, ஒரு போர்க்களத்துல பெரும் சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க. அப்ப குரானை ஒன்று ஒன்று திரட்ட வேண்டும், குரானை ஒரு பிரதியாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வைக்கிறாங்க. இப்படி வைக்கக்கூடிய நேரத்தில் ஆரம்பத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு மறுக்கிறாங்க. அல்லாஹுடைய நபிகளார் செய்யாத ஒரு காரியத்தை நம்ம எப்படி செய்யறது, நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லா விஷயத்தையும் புரிய வைக்கிறாங்க, சரின்னு ஒத்துக்கிறாங்க. இப்போ சைது பின் சாபித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை வச்சு தான் அந்த குரானுடைய அந்த ஒட்டுமொத்த அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் சஹாபாக்கள், அந்த காத்திபுல் வஹியாக இருந்த எழுத்தர்களாக வஹி எழுதக்கூடியவர்களாக இருந்த அந்த சஹாபாக்கள்லாம் அவங்கவுங்க ஒரு மாதிரி எழுதி வச்சிருக்கிறாங்க. சில பேரிடத்துல சில வசனங்கள் அதிகமாகவும் இருக்கிறது, சில இடத்துல குறைவாகவும் இருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட சமயத்துல எல்லா குரானையும் ஒன்று ஒரே பிரதியாக திரட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில அந்த பிரதியாக திரட்டப்படுகிறது. அப்படி திரட்டப்படக்கூடிய சமயத்தில் கூட என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு அத்தியாயமாக தனித்தனி பிரதியாக தொ தொகுத்து வச்சாங்க வச்சிருந்தாங்களே தவிர ஒரே பிரதியாக, அதாவது ஆர்டரா ஃபர்ஸ்ட் அல்ஹம்து சூரா, இப்போ நம்ம பார்க்குற மாதிரி ரெண்டாவது பக்கரா, மூணாவது ஆல் இம்ரான் அப்படிங்கிற மாதிரியான தொகுப்பு அன்றைக்கு செய்யப்படவில்லை. அப்ப அடுத்து உஸ்மான் ரதில்லா வராங்க. உஸ்மான் ரதில்லாவுடைய ஆட்சி காலத்துல தான் அவங்க அன்றைக்கு தொகுத்த அந்த தொகுப்பு அது அவருடைய மகளார் அல்லாஹுடைய நபிகல்லாருடைய மனைவி ஹப்சா ரதில்லா, உமர் ரதில்லாவுடைய மகளார் அல்லாஹுடைய நபிகல்லாருடைய மனைவி, இவங்கள்ட்ட உமர் ரதில்லாவுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு அந்த பிரதி இருக்கிறது. அப்போ உஸ்மான் ரதில்லா என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி குரான் ஒருத்தர் ஆரம்பத்தில் சூரத்துல் ஃபாத்தியா இருக்குது, ஒரு ஒருத்தர் மாறி மாறி இருக்குது. இப்போ இந்த மாற்றம் இருக்கக்கூடாது, ஒரே மாதிரியான தொகுப்பாக கொண்டு வர வேண்டும் என்கிற அடிப்படையில் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரே பிரதியாக தொகுக்க வேண்டும், அதை ஆர்டரா நம்மளே தொகுக்கணும், மற்றவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரதிகளும் அதை எரித்து விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அதற்கும் ஸைத் பின் சாபித் ரதியல்லாஹு அவர்களைத்தான் இந்த தொகுக்கக்கூடியவர்களுக்கு தலைவராக நியமிக்கிறாங்க. அந்த தொகுக்கக்கூடிய அந்த தொகுப்பாளர்கள்ல அப்துல்லாஹி இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க. அவர் ஒரு அல்லாஹ்வுடைய நபியுல்லாஹுடைய காலத்திலிருந்து மார்க்கத்தில் நிறைய ஈடுபாடு உள்ளவர்களாக, மார்க்க அந்த குர்ஆன் விஷயங்களை ரொம்ப அதிகமான செய்திகளை அறிந்து வைத்திருக்கக்கூடியவராக, குர்ஆனை நன்கு மனனமிட்ட நபராக இருக்கக்கூடிய காரணத்தினால் ஜெய் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, ஜெயித் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி இருக்கிறாங்க. இப்படி ஏராளமான சஹாபாக்கள் அந்த குழுவில் இருக்கிறாங்க. அதுல அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க. அப்ப குர்ஆன்ல எவ்வளவு குர்ஆனோடு எவ்வளவு தொடர்போடு இருந்திருப்பார்கள் என்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. பெரும் பெரும் சஹாபாக்கள் சேர்ந்து அவர்களை நியமிக்கிறார் என்றால், இளம் பட்டாளத்தை நியமிக்கிறார் என்றால், ஸைத் பின் சாபித் அவர்களும் சரி, அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர்களும் சரி, மார்க்க விஷயங்களை குர்ஆனை அவருடைய தொடர்போடு வைத்துக் கொள்வதில் எந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டினார்கள் என்பதற்குண்டான உதாரணங்களாக இந்த செய்திகள் பார்க்கப்படுகிறது. இப்ப அந்த அளவுக்கு மார்க்க விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடாக இருந்தாங்க. இவர்கள் நிறைய ஹதீஸ்களையும் அறிவிச்சிருக்கிறாங்க, நிறைய செய்திகள் அல்லாஹ்வுடைய நபிகளாட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை முறை எப்படி இருந்தது அப்படிங்கிற பல செய்திகளை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய நபிகளாவுடைய தொழுகைக்கு பிறகு அவங்க என்னென்ன திக்ருகளை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த சில திக்ருகளையும் இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அறிவித்திருக்கிறாங்க. ஒரு சிறிய சஹாபியா தான் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன பிள்ளை தான், ஹிஜ்ரிக்கு அப்புறம் தான் பிறந்திருக்கிறாங்க, ஹிஜ்ரத் செய்ததுக்கு பிறகு தான் பிறந்திருக்கிறாங்க. அப்ப அதற்கு பிறகு பிறந்த ஒரு நபராக இருந்து அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்வுடைய எவ்வளவு வருஷம் வாழ்ந்திருப்பாங்க? ஒரு பத்து வருடம், ஒரு பதினோரு வருடம் அவ்வளவுதான் வாழ்ந்திருப்பாங்க. அப்ப அந்த பத்து பதினோரு வயசுக்குள்ள நிறைய விஷயங்களை நபிகளாரோடு இருந்து தெரிந்து கொள்கிறார் என்றால் எவ்வளவு மார்க்க விஷயங்களை அறிந்திருப்பார், எவ்வளவு மார்க்க ஈடுபாடோடு இருந்திருப்பார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பிள்ளை அதை விட பெருசு பெருசா இருக்கிறாங்க, அதை விட வயதுல கூடிய கூடி கூடியவர்களாக இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க? மார்க்க விஷயங்களை தெரிந்த நபர்களாக, மார்க்கத்தில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருக்கிறாங்களா? அல்ல நம்ம எப்படி பார்க்குறோம் அந்த பிள்ளைகளை? சின்ன பிள்ளை இப்பதான் அப்படின்னு பார்க்குறோம். பத்து வயசு பாஞ்சு வயசு ஆகுது, இருந்தாலும் இப்பதான் சின்ன பிள்ளை அப்படி போயிட்டு வரேன் இப்படி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அசால்ட்டா நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய நபிகளாவோடு எப்படியெல்லாம் அந்த சிறு பிள்ளைகளாக இருந்த சஹாபாக்கள் மார்க்க ஈடுபாடோடு மார்க்க விஷயங்களை அறிந்தவர்களாக பல போர்க்களங்களை சந்திக்கக்கூடிய, அவருடைய தந்தை அப்துல்லா ஜுபைர் இப்னு அவ்வாம் அவர்கள் பல போர்க்களங்களுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தோம், காதிசியா என்று சொல்லக்கூடிய போர்ல அந்த ரோம் பேரரசுக்கு எதிராக கடுமையான முறையில் போர் நடக்கிறது. அதுல ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹுடைய வீரதீரமான செயல் எப்படியெல்லாம் இருந்ததுங்கிறத நம்ம பார்த்தோம். அதுல அவருடைய மகனார் சிறு குறைந்த வயதில் இருக்கக்கூடிய இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சிட்டு போறாங்க. எப்படி போருக்கு போகணும், போர் என்பது அல்லாஹ்வுடைய பாதையில செய்யக்கூடிய அந்த போர் என்று ஜிஹாத் என்று செய்யக்கூடியது என்பது உயர்தரமான அந்தஸ்து, அதற்கு நாம் பக்குவப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் பிள்ளைகளுக்கு போர் கடமை இல்லை, வந்து பார், எப்படி நடக்கிறது என்பதை பார், அதுல கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அவருக்கு ஒரு நபரை பாதுகாப்பாக நிப்பாட்டிட்டு அவர்கள் போர் செய்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த மார்க்க விஷயங்கள்ல அல்லாஹ்வுடைய பாதையில இறங்கக்கூடிய அந்த விஷயங்களை எந்த அளவுக்கு அவங்களுடைய தந்தை அவருடைய பிள்ளைகளை வார்த்தெடுத்திருக்கிறாங்க. அவருடைய தாயாரும் சரி, அஸ்மா பின் அபூபக்கர், அவளையும் நம்ம சும்மா சொல்ல முடியாது. இவருடைய இறுதி கட்டம், இவர்கள் மரணிக்கக்கூடிய அந்த நேரம் இருக்கிறதே, அது மிகப்பெரிய ஒரு வரலாறு. இந்த கர்பலா வரலாறுல மிகப்பெரிய ஒரு வரலாறாக இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய சஹாபியினுடைய வரலாறு ஒரு வரலாறாக இருக்கிறது. எந்த எந்த அடிப்படையில் பார்த்தா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுறாங்க. அப்படி கொல்லப்பட்டு பிறகு அவர்கள் அந்த யசீத் என்று சொல்லக்கூடியவருடைய ஆட்சி காலத்தில் இருக்கிறாங்க. அவருக்கு அவங்க வம்சாவளியாக வர்றதுனால அதுல சில பிரச்சனைகள் வருது. அவங்களுக்கு நாங்கள் பையத் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர்கள் மக்காவில் இருக்கிறாங்க. இவர்களுக்கு இவர்களோடு பல சஹாபாக்கள் பல நபர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த யசீத் அவர்கள் அவர் இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக பல விஷயங்களை போர் தொடுத்து வராங்க. மஸ்ஜிதுல் ஹராம்ல அந்த போர் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள்லாம் நடக்குது. அவங்க மரணிக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்று சொல்லக்கூடிய மர்வான், அந்த மர்வானுடைய அவருடைய பிள்ளை, அந்த மர்வானுடைய பிள்ளையினுடைய ஆட்சி காலத்துல அவருடைய ஆட்சியில் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலன், அவர் கொடுங்கோலனாக தான் இருக்கிறார், பெரும்பாகதியான மக்களால் கொடுங்கோலனாகத்தான் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட அந்த நபரால் மக்காவிலேயே போர் செய்யப்பட்டு இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுறாங்க. அப்படி கொல்லப்படக்கூடிய அந்த சம்பவம் என்பது மிக முக்கியமானது. அப்ப இவருடைய தாயார் அஸ்மா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உயிரோட தான் இருக்கிறாங்க. அப்படி உயிரோடு இருக்கக்கூடிய சமயத்துல அவங்க உள்ள வராங்க, உள்ள வந்து போர் செய்யறாங்க. பல அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹுடைய தோழர்கள் கொல்லப்படுகிறார்கள், சில தோழர்கள் உள்ள இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல போர் என்ன செய்யலாம், நான் உங்களுக்கு லெட்டர் வருது, நீங்க வந்து சரண்டர் ஆனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஆட்சியை தருகிறோம், உங்களுக்கு நல்ல மதிப்பை தருகிறோம், நீங்கள் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்வுடைய தோழர், இப்படி செய்யாதீங்க, எங்களோட வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்னு லெட்டர்லாம் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் இருந்து வருது. அப்ப அந்த லெட்டரோட வந்து தாயாரை மீட் பண்றாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு குழப்பமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அவர்கள் தாயார் சொல்றாங்க, நீ எதை சரி என்று கருதுகிறாயோ, எது உண்மை என்று கருதுகிறாயோ அதில் நிலைத்து நில், அதிலே ஒருபோதும் யாருக்காகவும் நீ தளர்ந்து விடாதே, இந்த ஆட்சி அதிகாரம் இதற்கெல்லாம் நீ பணிந்து விடாதே என்ற அடிப்படையில் அவருடைய தாயார் சில அறிவுரைகளை சொல்கிறார்கள். அதில் கடைசி வரைக்கும் போராடு, உன்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் போராடு, அதுதான் சிறந்தது என்று அவருடைய தாயார் அவருடைய பிள்ளையாக இருக்கிற அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கிறாங்க. அப்படி சொல்லி அந்த அடிப்படையில் அவர்களும் முடிவெடுக்கிறாங்க, நாம் போர் செய்து இறுதி வரை அல்லாஹ்வுடைய பாதையில் நின்று நாம் எது சரி என்ற அடிப்படையில் நின்றோமோ அதிலேயே மரணிப்போம் என்கிற உறுதிப்பாட்டோடு அவர்கள் நிற்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தாயாரோடு இறுதியாக வந்து அந்த வார்த்தைகளை பேசக்கூடிய அந்த சமயத்தில் அவங்க கட்டி அணைக்கிறாங்க உடைய தாயார். அப்படி அணைக்கும் போது கவச உடைகளை அணிந்திருக்கிறார்கள் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர். போர் நடக்குது, யதார்த்தமான ஒன்று. அவங்க சொல்றாங்க, உடைய மகனே, என்ன இது வீர போர் கவசம்லாம் போட்டுட்டு இருக்கிற, இதெல்லாம் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய பாதையில் மரணிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலை வருகிற பொழுது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, தாராளமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில இறங்குங்க, நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்கிறார்கள். இல்ல, போர்ல அவங்க அதிகமான முறையில் அந்த உடலை சிதைத்து விடுவார்கள், என்னுடைய உடலை மிகப்பெரிய அளவு மோசமான நிலையை ஆக்கி விடுவார்கள் என்பதற்காகத்தான் இந்த பாதுகாப்பு கவசங்களை நான் அணிந்திருக்கிறேன் என்று சொல்கிற பொழுது அவருடைய தாயார் சொல்றாங்க, மரணித்ததற்கு பிறகு, ஆடு இறந்ததற்கு பிறகு உரிக்கப்படுவதை நினைத்து கவலைப்படுவது எந்த விதமான கவலையும் இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை. மௌத்தா போனதுக்கு அப்புறம் என்ன என்ன செஞ்சா என்ன அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களும் அந்த போர்க்களத்தில் போறாங்க, அங்கே கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. மக்காவில் வச்சே கொல்லப்படுறாங்க, ஹரம் ஷெரீஃப்ல வைத்து இவர்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிற நிகழ்வுகளை நாம பார்க்க முடிகிறது, அந்த வரலாற்றுகளில் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சமயத்தில் அவருடைய தாயாரை அந்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவர்கள் அழைக்கிறான் அழைக்கிறான் வா என்னுடைய சபைக்கு வா அப்படின்னு அழைக்கிறான். அப்படி அழைக்கக்கூடிய நேரத்தில் அவங்க மறுக்கிறாங்க. ஏற்கனவே இந்த சம்பவங்கள் நம்ம அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த வரலாற்றில் பார்த்துருக்கிறோம். அப்போ அவங்க சொல்றாங்க வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவன் மீண்டும் ஆள் அனுப்பி சொல்றான், நீங்களா வரீங்களா, இல்லை உங்களுடைய கொண்டையை பிடித்து உங்களுடைய தலையை பிடித்து முடியை பிடித்து இழுத்து வரக்கூடிய ஆளை அனுப்பவா அப்படின்னு கேட்கிறான். ரொம்ப ஆணவத்தோடு நடக்கிறான். அப்படி நடக்கக்கூடிய சமயத்துல அவர்கள் யார் என்னுடைய அவங்க வயசு வயசு ரொம்ப முதிந்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கண் பார்வை கூட இல்லாத நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலும் ஒரு ஆட்சியாளனாக இருக்கிறான், கடுமையான முறையில் கொடுங்கோலனாக இருக்கிறான். என்ற போதும் எந்த விதமான பயமும் இல்லாமல், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல், யாரா இருந்தா என்ன என்ற அடிப்படையில் யார் வரது வரட்டுமே பார்த்துக்கலாம், என்ன செஞ்சிருவான், யார் என்னுடைய என் மீது கை வைக்கக்கூடிய யார் என்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மிரட்டலோடு அனுப்புகிறார்கள். அவன் அதிர்ந்து போய் அவனே உள்ள வரான். உள்ள வந்து இப்படி உங்களுடைய மகனார் இப்படிலாம் செஞ்சார் அப்படிலாம் செஞ்சாரு, அதனால தான் நான் இந்த மாதிரி நடந்துக்க வேண்டியது இருக்குது, வேற வழி வேற வழி இல்லாம தான் இதை செய்ய வேண்டியது இருந்துச்சு, ஹரமுடைய எல்லையில் இதை செய்ய வேண்டியது ஆயிடுச்சு அப்படின்லாம் பல விஷயங்களை சொல்கிறான். என்ற போதிலும் கூட அவனுடைய தாயார் சொல்றாங்க, சகீஃப் என்று சொல்லக்கூடிய குலத்திலிருந்து இரண்டு பேர் வருவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொன்னார்கள். ஒரு பொய்யனும் ஒரு கொலைகாரனும் வருவார்கள் என்று சொன்னார்கள். பொய்யனை நாங்கள் பார்த்து விட்டோம், கொலைகாரன் நீதான் என்று நான் கருதுகிறேன் என்று சொல்லி அந்த வயது முதிர்ந்த கருடத்திலும் மார்க்க அறிவோடு மார்க்க அல்லாஹுடைய நபிகளாரிடத்தில் கற்ற அந்த விஷயங்களை எடுத்துரைக்கிறார்கள் என்றால் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நாம இன்னைக்கு கேட்கிறோம், நாளைக்கு மறந்துடுறோம். என்ன சொல்றாங்கன்றது நம்ம மறந்து மறந்து விடுகிறது. பெரும்பாலான மக்களுக்கு மறந்து விடுகிறது. ஏதோ கதை கேட்கிற மாதிரி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய நபிகளாருடைய செய்திகளை, மார்க்க விஷயங்களை கற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தன்னுடைய மனதில் அப்படியே பதிய வைத்து பசுமரத்து ஆணி போன்று ஒவ்வொரு விதமான செய்திகளையும் அமைத்துக் கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் வயது முதிர்ந்த காலத்திலும் கொடுங்கோலன் வந்து நிற்கிறான், பெரிய அதிகார தோரணையில் வந்து நிற்கிறான், பயப்படலை, கவலைப்படலை, எந்த விதமான கலக்கமும் இல்லை. அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொன்ன வார்த்தைகளை தைரியமாக எடுத்து சொல்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடிகிறது. அப்ப ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நீ என்ன நினைக்கிற, என் பிள்ளையுடைய இந்த உலக வாழ்க்கையை நீ அழித்திருக்கலாம், என் பிள்ளையை கொன்றிருக்கலாம், ஆனால் முன்னுடைய மறுமை வாழ்க்கையை என்னுடைய பிள்ளை நாசமாக்கி விட்டான், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த நேரத்தில் அந்த தாயார் வீரமான முறையில் சொல்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து அவன் இது போன்ற நிகழ்வு வேறு யாரும் செய்யக்கூடாது என்கிற அடிப்படையில் இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிலுவையில் ஏற்றுகிறான். இப்படி ஏற்றக்கூடிய சமயத்துல கழுமரத்தில் ஏற்றான். இப்படி ஏற்றக்கூடிய சமயத்துல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்துல உயிரோட தான் இருக்கிறாங்க, அவங்களும் அந்த காலத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்கனவே ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பேசுறாங்க, வாங்க இது மாதிரி ஆட்சி அநியாயம் பண்றாங்க, இவங்க அக்கிரமம் பண்றாங்க, அரசியல் ரீதியாக பல்வேறு விதமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், இதெல்லாம் நம்ம தட்டி கேட்க வேண்டும் என்று அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும் பொழுது அதுல இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க இப்னு உமர் ரலியல்லாஹு, இவங்க எதை செஞ்சுட்டு போட்டும், நமக்கும் இது சம்பந்தம் இல்லை, இது இவர்கள் இவர் என்ன செய்யறாங்க, இதுக்கு இவங்க பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க கடந்து போறாங்க. அரசியல்ல பெரும் ஈடுபாடு காட்டாம இருக்கிறாங்க. அப்ப இறுதி கட்டத்துல அவங்க மேல ஏற்றிருக்கக்கூடிய சமயத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து பேசிட்டு போறாங்க, அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவர்களே, உங்களை நான் நல்ல மனிதராக, சிறந்த மனிதராக பார்த்திருக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரியான சிறந்த மனிதர், இரையச்சம் உள்ள மனிதர், நீங்கள் நோன்பு நோக்கக்கூடியவர், காலையிலிருந்து தஹஜ்ஜத் தொழக்கூடியவர், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மனிதர் நீங்கள். உங்களுக்கா இந்த நிலைமை, உங்களுக்கா இது மாதிரியான கட்டம் என்று நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு சிறந்ததை தருவான் என்ற அடிப்படையில் அங்கே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்துவிட்டு கலைகிறார்கள். இந்த செய்தியை கேட்ட அந்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்ன பண்றானா, எங்கே இன்னும் அனுதாபங்கள் கூடிவிடுமோ என்று சொல்லி அவர்களை தூக்கி அந்த பிணவரையில் அப்படியே புதைக்காமல் வீசி விடுகிறான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடியும், வரலாறுல பார்க்க முடிகிறது. இப்ப இந்த அளவுக்கு மார்க்கத்திற்காக வேண்டி பெருமளவுல தியாகம் செய்த ஒரு சஹாபாக்கள் இவர்களும் ஒருவர். அநியாயக்காரர்களுக்கு எதிராக கடுமையான முறையில போராடிய ஒரு நபராகவும் இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்க. இறுதி கட்டம் வரைக்கும் மார்க்க ஈடுபாடோடு மார்க்க விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவராக, இரையச்சவாதியாக, தொழுகைகளில் கவனம் செலுத்தக்கூடியவராக, நோன்புகளில் கவனம் செலுத்தக்கூடியவராக, நிறைய இபாதத்துகளை செய்யக்கூடியவராக, தஹஜ்ஜத் தொழக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இஸ்லாத்திற்காக அமைத்துக் கொண்டார்கள், இறுதி வரை அதை கடைபிடித்தார்கள் என்ற இந்த வரலாறுகளை பார்க்க முடிகிறது. எனவே இந்த வரலாறுகள் போன்ற நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய செயல்பாடுகளை இஸ்லாத்தின் அடிப்படையில் மார்க்கத்திற்காக, மார்க்க விஷயங்களுக்காக அதிகம் அதிகமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.